வணக்கம் நண்பர்களே. ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான பார்டர் கவஸ்கர் கிரிக்கெட் தொடர் ஆரம்பிக்க போறது இன்னும் ஒரு சில மணித்தியாலங்கள். முதல் போட்டி பெர்த் மைதானத்தில் ஆஸ்திரேலியா தன்னுடைய வேக பந்து வீச்சை வைத்து இந்தியாவுக்கு சோதனை கொடுக்கக்கூடிய ஒரு ஆடுகளத்தை தெரிவு செய்திருக்கிறது. இந்தியாவை இம்முறை 5-0 என்று வெல்வோம் என்று எதிர்வு கூறியிருக்கின்றார் ஆஸ்திரேலிய அணியின் சுழல் பந்து வீச்சாளர் நேத்தன் லாயன். இத்தனைக்கும் நேத்தன் லாயனுக்கு சாதகமான ஆடுகளங்களை விட தங்களுடைய வேக பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான ஆடுகளங்களை ஆஸ்திரேலியா இம்முறை தெரிவு செய்யும் என்று கருதப்படுகிறது. ஆஸ்திரேலியாவின் வழமையான பாரம்பரியமான பிரிஸ்பேன் மைதானத்தில் முதல் போட்டியை ஆரம்பிப்பது எதிரணிக்கு சவாலை கொடுப்பது என்பதை கொஞ்சம் மாற்றி இம்முறை இந்தியாவை ஏற்கனவே நியூசிலாந்து அணிக்கு எதிரான தோல்விகளால் துவண்டு போயிருக்கின்ற இந்தியாவை உபாதைகள் அதுபோல வீரர்களின் விலகல் காரணமாக கொஞ்சம் வழமையான இந்தியாவை விட கொஞ்சம் பலவீனமான இந்தியாவாக தெரிகின்ற இந்த இந்திய அணியை சோதிக்க தங்களுடைய வேக பந்து வீச்சு வரிசை போதும் என்று ஆஸ்திரேலியா யோசிக்கிறது. ஆனால் வெக்கா என்று வழமையாக அழைக்கப்படுகின்ற பெர்த் மைதானத்தை ஒத்த அதே பேர்த்திலே இருக்கின்ற ஆப்டஸ் மைதானம், இது செயற்கை ஆடுகள தரையை கொண்ட மைதானம். இந்த புதிதாக உருவாக்கப்பட்ட இந்த மைதானத்திலே இந்தியா தங்களாலும் சோபிக்க முடியும், தங்களது வேகப்பந்து வீச்சாளர்களும் தங்களது துடுப்பாட்ட வீரர்களும் பரிணமிப்பார்கள் என்று இந்தியா நம்புகிறது. கங்குலி, தோனி, விராட் கோலி வரிசையில் ரோஹித் சர்மாவும் தன்னை தலைவராக வெளிநாட்டு மண்ணில் நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொண்ட ஒரு தொடராக இந்த தொடர் அமைந்திருக்கிறது. ஆனால் நாளை ஆரம்பிக்கின்ற இந்த முதலாவது டெஸ்ட் போட்டியில் இரண்டு வேகப்பந்து வீச்சாளர்கள் தான் இரண்டு பக்கமும் தலைவர்களாக மோதப் போகிறார்கள். ஒரு பக்கம் ஆஸ்திரேலிய அணி தலைவர் அண்மை காலமாக தன்னை நிரூபித்திருக்கின்ற பேட் கமின்ஸ், மறுபக்கம் இந்தியாவுக்கு முதல் தடவையாக தலைமை தாங்க போகிறார் ஒரு வேகப்பந்து வீச்சாளராக ஜஸ்பிரீத் பும்ரா. பந்து வீச்சாளர்களை தலைவர்களாக கொண்டு இந்தியா ஆடியது மிக மிக குறைவு. அதுவும் வேகப்பந்து வீச்சாளர்கள் மிக மிக குறைவு. கபில் தேவ் முதல் தடவையாக வேகப்பந்து வீசுகின்ற சகல்துறை வீரராக தலைமை தாங்கியிருந்தார். அதற்கு பிறகு வந்தவர்களில் வேகப்பந்து வீசக்கூடிய தலைவர்கள் என்று சொல்லி நாங்கள் அடையாளப்படுத்தக்கூடியவர்களாக இப்பொழுது பும்ராவை மட்டும்தான் காண்கிறோம். ஜஸ்பிரீத் பும்ரா இந்தியாவுக்கு இள வயதிலேயே தன்னை தலைவராக இல்லாவிட்டால் தலைமை தாங்கக்கூடிய ஆற்றல் கொண்ட ஒருவராக நிரூபித்திருக்கின்ற ஒருவர். ரோஹித் சர்மாவின் குழந்தை பேறு காரணமாக அவர் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான அணியிலேயே சேர்ந்து கொள்வார் என்று கருதப்படுகின்ற வேளையில் பும்ரா பொருத்தமான ஒருவராக தெரிகிறார். ஆனால் சர்மா இல்லாததன் காரணமாக அணியிலே கட்டாயமான சில மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. நாளைய தினம் ஆடப்போகின்ற ஆஸ்திரேலிய அணி பார்க்கும்போது உறுதியான அணியாகவும், இந்தியாவை பார்க்கும்போது கொஞ்சம் தளம்பல் கொண்ட ஒரு புதிய தோற்றம் கொண்ட இந்தியாவாக தெரிகின்ற இந்த வேளையில் நாளைய போட்டி பற்றிய முன்னோட்டத்துக்கு முன்னதாக பார்டர் கவஸ்கர் தொடர், இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த கிரிக்கெட் தொடர், இப்போது உலகத்திலே அதிமுக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதலாக கருதப்படுகின்ற இந்த BGT 2024 இல்லாவிட்டால் பார்டர் கவஸ்கர் டிராபி பற்றி சில முக்கியமான விடயங்களை, சுவாரஸ்யமான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஆஸ்திரேலியா இந்தியா இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கிரிக்கெட் வரலாறு 1940களில் ஆரம்பிக்கிறது. சர் டொனால்ட் பிராட்மேன் விளையாடிய காலம். அந்த 1947-48களிலிருந்து ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கமே அதிகமாக இருந்தது என்பது சொல்லித் தெரிய வேண்டாத ஒரு விடயம். ஆஸ்திரேலியா தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற்றுக் கொண்டு வந்தது. அது இந்தியாவாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், இங்கே போட்டி நடந்தாலும் தொடர்ச்சியாக ஆஸ்திரேலியாவின் வெற்றிகள். 1979 வரை இந்த ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கம் நீடித்தது. 1979-80 முதல் தடவையாக இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஒரு தொடரை வென்றது. அது இந்தியாவிலே இடம்பெற்ற 6 போட்டிகள் கொண்ட தொடர். இந்தியா 2-0 என்று அந்த தொடரை வென்றெடுத்தது. ஆனால் ஆஸ்திரேலிய மண்ணிலை வைத்து இந்தியாவினால் டெஸ்ட் போட்டிகளை வெல்ல முடிந்தது. ஒரு சில போட்டிகளை ஆங்காங்கே வெல்ல முடிந்ததை தவிர எந்த ஒரு டெஸ்ட் தொடரிலும் அவர்களால் வெல்ல முடியாமல் போயிருந்தது. இது 2018-19 வரை தொடர்ச்சியாக இந்தியாவுக்கான பெரிய குறையாக இருந்தது. 2018-19 தான் முதல் தடவையாக இந்தியா 2-1 என்று சரித்திரபூர்வமான தொடர் வெற்றி ஒன்றை ஆஸ்திரேலியாவில் வைத்து பதிந்து கொண்டது. அது சரி, இந்த பார்டர் கவஸ்கர் டிராபி என்ற இந்த தொடருக்கான பெயர் எப்போது வந்தது என்ற கேள்வியை எங்களில் பல பேர் அறிந்திருக்க மாட்டார்கள். இந்த கேள்விக்கான விடை 1996ஆம் ஆண்டு தான் முதல் தடவையாக இந்த கிண்ண தொடருக்கு ஆஸ்திரேலியாவின் நட்சத்திரமான அலன் பார்டர், இந்தியாவின் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்கள் ஒருவரான சுனில் கவஸ்கர் ஆகியோரின் பெயர்கள் சூட்டப்பட்டன. இதிலே சுவாரஸ்யமான விடயம், இந்த 2 பேர் தான் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் முதல் தடவையாக 10,000 ஓட்டங்களை தாண்டியவர்கள். முதலில் சுனில் கவாஸ்கர் இந்த 10,000 ஓட்டங்கள் என்ற மைல்கல்லை தாண்டி அதை முறியடித்தவராக ஆஸ்திரேலிய அணியின் தலைவராக விளங்கிய அலன் பார்டர் விளங்கியிருந்தார். எனவே இந்த 2 பேரது பெயர் பொருத்தம் மிகச் சிறப்பானதாக அமைந்தது. பார்டர் கவஸ்கர் தொடர் என்று பெயரிடப்பட்ட இந்த கிண்ணம் முதல் தடவையாக 96ஆம் ஆண்டு ஆடப்பட்டது. 96ஆம் ஆண்டு 97ஆம் ஆண்டு பருவகாலத்தில் இந்தியாவில் இடம்பெற்ற ஒற்றை டெஸ்ட் போட்டி இந்தியா வெற்றியை பதிவு செய்து கொண்டது. டெல்லியில் இடம்பெற்ற அந்த போட்டி ஆச்சரியப்படும் விதமாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கொண்டு வரப்பட்ட நயன் மோங்கியா அந்த போட்டியை தன்னுடைய துடுப்பாட்டு மூலமாக வென்று கொடுத்தது. இன்று வரை 2 பக்க ரசிகர்களுக்கு மறக்க முடியாத ஒன்று. 96-97 முதல் இன்று வரை இடம்பெற்று வருகின்ற இந்த தொடர்களில் அதிகமான வெற்றிகளை இந்தியாவில் இடம்பெற்ற போட்டிகளில் வென்றதன் மூலமாக இந்தியா தனதாக்கி இருக்கிறது. தொடர் வெற்றிகளை பொறுத்தவரை தொடர் வெற்றியை பெற்ற பிறகு கிண்ணம் ஒரு அணிக்கு சொந்தமாக மாறும். அடுத்த தொடர் வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்தாலும் முதலில் கிண்ணத்தை வென்ற அணி அப்படியே கிண்ணத்தை வைத்துக் கொள்ளும். இதன் அடிப்படையில் இந்தியா இதுவரைக்கும் 10 தடவைகள் இந்த பார்டர் கவஸ்கர் கிண்ணத்தை தன்வசம் வைத்திருக்கிறது. ஆஸ்திரேலியா 5 தடவைகள் தன்வசம் வைத்திருக்கிறது. ஆஸ்திரேலிய மண்ணிலை வைத்து இந்தியா வென்றது இதுவரைக்கும் மிக அபூர்வமான அரிய சந்தர்ப்பங்களாக அமைந்திருக்கின்றன என்பது அனைவருக்கும் தெரியும். இதுல 2018-19 முதல் தடவையாக இந்தியா ஆஸ்திரேலியாவில வைத்து வென்றது. இந்தியாவின் அசத்தலான மிகச் சிறப்பான ஆட்டங்கள் மூலமாக இந்தியா அந்த வெற்றியை பதிவு செய்து கொண்டது. இதற்கு பிறகு ஆஸ்திரேலிய மண்ணிலை வைத்தும் தங்களால் வெல்ல முடியும் என்பதை இந்தியா நிரூபித்து காட்டியிருந்தது. மீண்டும் ஒரு தடவை 2020-21 பருவகாலத்தில் ஆஸ்திரேலிய மண்ணிலை வைத்து இந்தியா வெற்றி பெற்று இந்த கிண்ணத்தின் ஆதிக்கத்தை தனதாக்கி இருக்கிறது. இறுதியாக இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர் இந்தியாவில் இடம்பெற்ற வேளையில் 4 போட்டிகள் கொண்ட தொடர் 2-1 என்று இந்தியா வென்றெடுத்திருந்தது. அஸ்வின், ஜடேஜா ஆகியோர் மிகச் சிறப்பான முறையில் கலக்கிய அந்த தொடரை பொறுத்தவரையில் இப்போது இந்தியா தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டி இருக்கிறது இந்த பார்டர் கவஸ்கர் சுற்று போட்டிகளில். அண்மை காலமாக இதுவரை ஆடப்பட்ட 56 போட்டிகளில் 20 போட்டிகளில் இந்தியாவுக்கு வெற்றி, 24 போட்டிகளில் ஆஸ்திரேலியாவுக்கு வெற்றி, 12 போட்டிகள் வெற்றி தோல்வியற்ற முறையில் நிறைவடைந்திருக்கிறது. ஆனால் இம்முறை முற்றிலும் மாறுபட்ட ஒரு சூழ்நிலை. அண்மை காலமாக திடீரென்று விஸ்வரூபத்தை மீண்டும் தனதாக்கி இருக்கின்ற ஆஸ்திரேலியா அது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் இப்பொழுது இறுதிப் போட்டியிலும் இந்தியாவை வீழ்த்தியதன் காரணமாக 50 ஓவர்கள் கொண்ட உலக கிண்ணத்திலும் இந்தியாவை வீழ்த்தி தன்னுடைய ஆதிக்கத்தை மனோநிலையிலும் கொண்டிருக்கின்ற ஆஸ்திரேலியாவுக்கு இம்முறை அதிக சாதகத்தன்மை தென்படுவது தெளிவு.
பேட் கமின்ஸின் தலைமையில் ஒரு உறுதியான அணி ஒன்று ஆஸ்திரேலியாவுக்காக இருக்கிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் முதல் போட்டியில் ரோஹித் சர்மா இல்லை, இரண்டாவது போட்டிக்கு அவர் வந்து சேர்ந்து விடுவார். ரோஹித் சர்மா, விராட் கோலி மற்றும் கௌதம் கம்பீர் இந்த 3 பேருக்குமே மிக தீர்க்கமான ஒரு தொடர். ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவிச்சந்திரன் அஸ்வின், ஜடேஜா, ஏன் ஷமி, இந்த தொடரில் ஷமி தெரிவு செய்யப்படவில்லை. ஆனால் ஏதோ ஒரு கட்டத்திலே அவர் சில வேளைகளில் யாருக்காவது ஒருவருக்கு உபாதை ஏற்படும் போது, குறிப்பாக வேக பந்து வீச்சாளருக்கு உபாதை ஏற்படும் போது அவரை அழைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். எனவே இவர்கள் 5 பேருக்குமே இது இறுதித் தொடராக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக ஆஸ்திரேலியாவுக்கான இறுதித் தொடராக நிச்சயமாக இதுதான் அமைய போகிறது. வயது அப்படி. எனவே அவர்கள் தங்களை சாதித்து காட்ட இந்தியாவின் இளையோர் அண்மை காலமாக ஆதிக்கம் செலுத்தி வருகின்ற போது அந்த இளமையும் அனுபவமும் சேர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக வெற்றி கனி ஒன்றை பறிப்பதற்கு அவர்கள் ஈடுபடக்கூடும் என்று நான் நம்புகிறேன். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இதுவரை காலமும் இடம்பெற்ற ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற டெஸ்ட் தொடர்களை பொறுத்தவரையில் 52 டெஸ்ட் போட்டிகள் ஆடப்பட்டுள்ளன. 1947 முதல் இறுதியாக 2020-21 பருவகாலம் வரை இந்த 52 போட்டிகளில் ஆஸ்திரேலியா முழுமையான ஆதிக்கம் செலுத்தி 30 போட்டிகளை வென்றெடுத்திருக்கிறது. இந்தியாவினால் வெறும் 9 போட்டிகள் மாத்திரமே வெல்லப்பட்டன. 13 போட்டிகள் வெற்றி தோல்வியற்ற முடிவு. அந்த காலத்திலே வெற்றி தோல்வியற்ற முடிவை ஆஸ்திரேலியாவில் வைத்து இந்தியா பெறுவது என்பது கூட ஒரு ஆச்சரியமான மிகப்பெரிய மகத்துவமான விடயமாக கருதப்பட்டது. ஆனால் 77-78 பருவகாலத்தில் மிகச் சிறப்பான குண்டப்பா விஸ்வநாத்தின் துடுப்பாட்டம், கபில் தேவின் பந்துவீச்சு, இந்தியாவின் சுழல் பந்துவீச்சு, நால்வர் கொண்ட இந்தியாவின் சுழல் பந்துவீச்சு ஆதிக்கம், பேடி, சந்திரசேகர் மற்றும் பிரசன்னா, வெங்கட்ராகவன் ஆகியோரது சுழல் பந்துவீச்சு மூலமாக ஆஸ்திரேலியாவை 2 போட்டிகளில் தோல்வியடை செய்திருந்தது முக்கியமானது. 5க்கு 5 போட்டிகள் அடங்கிய தொடரில் 3-2 என ஆஸ்திரேலியா வென்றிருந்தது. 80-81 பருவகாலத்திலும் ஒரு போட்டியை இந்தியாவும் ஒரு போட்டியை ஆஸ்திரேலியாவும் வென்றெடுத்து தொடர் சமநிலையில் முடிவடைந்தது. அது இந்தியாவினால் பெறப்பட்ட மிகப்பெரிய பெறுபேறுகளாக இருந்தாலும் அதற்கு பிறகு வந்த 91-92 பருவகாலத்தில் 4-0 என்று ஆஸ்திரேலியா இந்தியாவை வீழ்த்தியது. 99-2000 பருவகாலத்தில் 3-0 என்று இந்தியாவை ஆஸ்திரேலியா வீழ்த்தியது. அந்த 2 தோல்விகளும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய மன உடைவை கொடுத்தன. மிக நீண்ட காலமாக 92 உலக கிண்ணத்துக்கு பிறகு நீண்ட காலமாக ஆஸ்திரேலியா இந்திய அணிகளுக்கு இடையிலான தொடர் இடம்பெறவில்லை. 8 ஆண்டுகளுக்கு பிறகு 99-2000 பருவகாலத்தில் தான் அந்த தொடர் இடம்பெற்றிருந்தது. பார்டர் கவஸ்கர் தொடரை இல்லாவிட்டால் ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான இந்த தொடரை அவதானித்து ரசித்து பார்த்தவர்கள் ஒருவராக எனக்கு ஞாபகம் உள்ள சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். ஒன்று, ஒரு சில போட்டிகளை நான் பார்த்திருக்கிறேன், ஒரு சில போட்டிகளின் ஸ்கோர் விவரங்களை அறிந்திருக்கிறேன், தேடி வாசித்திருக்கிறேன். குறிப்பாக கபில் தேவ் ஆஸ்திரேலியாவிலே வைத்து வீசிய மிகச் சிறப்பான பந்து வீச்சு, சுழல் பந்து வீச்சு மூலமாக ஒரே போட்டியில் 2 இன்னிங்ஸிலும் 52 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகளை வீழ்த்திய சந்திரசேகரின் பந்துவீச்சு மூலமாக பெறப்பட்ட வெற்றி. மஹிந்தர் அமர்நாத், சுனில் கவாஸ்கர், அதுக்கு பிறகு குண்டப்பா விஸ்வநாத் ஆகியோரின் துடுப்பாட்டு மூலமாக ஆஸ்திரேலியாவை மண்கவ செய்த இந்தியாவின் மிகச் சிறப்பான ஆட்டங்கள். அந்த காலத்தில் ஆஸ்திரேலியாவின் வேக பந்து வீச்சும் அவர்களது தலை சிறந்த துடுப்பாட்டமும் ஆஸ்திரேலியாவுக்கு சாதகமான ஆடுகளங்களில் அவர்கள் கலக்கிய வேளையில் எதிர்த்து நின்றாடியவர்கள் மிக குறைவு. அதுக்கு பிறகு இந்தியாவுக்கு இந்த போட்டிகள் இடம்பெற்ற வேளையில் இந்தியாவின் வெப்பமான உடலின் சக்தியை உறிஞ்சக்கூடிய சென்னை, அப்போது மெட்ராஸ், அந்த ஆடுகளங்கள் எல்லாம் இடம்பெற்ற போட்டியின் போது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் வைத்து டீன் ஜோன்ஸ் பெற்றுக்கொண்ட இரட்டை சதம். ஒரு குட்டி சிறுவனாக அந்த போட்டியை தொலைக்காட்சியில் பார்த்த ஞாபகம். Greg Matthews, Allan Border, Dean Jones ஆகியோரது மிகச் சிறப்பான போராட்டம் மூலமாக ஒரு போட்டியை டை அடிப்படையில் நிறைவு செய்து கொண்டது. 1986ஆம் ஆண்டு சேப்பாக் டெஸ்ட் போட்டி, இல்லாவிட்டால் மெட்ராஸ் டை என்று இன்று வரை சொல்லப்படுகிற மறக்க முடியாத போட்டி அது. இதுபோல சச்சின் டெண்டுல்கர், ஷேன் வோன் ஆகியோருக்கு இடையிலான போராட்டம். பின் வந்த நாட்களில் ரிக்கி பாண்டிங், ஷேன் வோன், ஏன் லக்ஷ்மண் டிராவிட் ஆகியோரது தலை சிறந்த மிகச்சிறந்த இந்த சகாப்தத்தின் மிகச்சிறந்த இணைப்பாட்டங்களில் ஒன்றாக கருதக்கூடிய அந்த இணைப்பாட்டம். புஜாரா இந்திய மண்ணில் மட்டுமல்ல ஆஸ்திரேலிய மண்ணில் வைத்து பெற்றுக் கொடுத்த அற்புதமான துடுப்பாட்டத்தின் மூலமாக வெற்றி. இதுபோல ஆஸ்திரேலிய மண்ணில் வைத்து மிகச்சிறப்பான முறையில் விராட் கோலியின் ஆட்டம். தோனியின் தலைமைத்துவத்தில் இந்தியா ஆதிக்கம் செலுத்தியது. பின்னர் கோலியின் தலைமைத்துவத்தில் இந்தியா அழுத்தமான போட்டிகளை வென்று கொடுத்தது. வீரேந்தர் சேவாக், அண்மை காலத்தில் ரிஷப் பண்டின் துடுப்பாட்டம் 36 ஓட்டங்களுக்கு இந்தியா சுருண்ட பிறகு கொடுத்த பதிலடி. அஸ்வினின் மிகச்சிறப்பான பந்துவீச்சு. அண்மை காலத்தில் இந்தியாவுக்கு வந்து ஆஸ்திரேலியா தன்னுடைய சுழல் பந்துவீச்சு மூலமாக போட்டிகளை வென்று கொடுத்தது. யாரென்று அறியாத ஓ கீஃப் தன்னுடைய சுழல் பந்துவீச்சு மூலமாக இந்தியாவுக்கு வரவிருத்தது. மைக்கேல் கிளார்க்கின் ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய மிகச்சிறப்பான பந்துவீச்சு மூலமாக ஒரு போட்டி ஆஸ்திரேலியா வென்றெடுக்கக்கூடிய மிக நெருக்கமாக வந்தது. பின்னர் முரளி கார்த்திக் இந்தியாவுக்கு அந்த போட்டியை வென்று கொடுத்தது. இப்படி அடுக்கிக் கொண்டே பல்வேறு சாதனைகளை நாங்கள் சொல்லிக்கொண்டே போகிறோம். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இதுவரை காலமும் நடந்த தொடர்களில் அதிகூடிய ஊட்டங்களை பெற்றவராக சந்தேகத்துக்கு இடமில்லாமல் சச்சின் டெண்டுல்கர் இருக்கிறார். இரண்டு அணிகளுக்கு இடையிலான இந்த தொடர்களில் 39 டெஸ்ட் போட்டிகளில் ஆடி 3630 ஓட்டங்கள், சராசரி 55, 11 சதங்கள், 16 அரைச்சதங்கள். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான போட்டிகளில் அதிகமான சதங்களை பெற்றவரும் அவர்தான். ரிக்கி பாண்டிங் இரண்டாம் இடத்தில் 2555 ஓட்டங்கள், 29 டெஸ்ட் போட்டிகளில் சராசரி 54.36, 8 சதங்கள், 12 அரைச்சதங்கள். VVS Lakshman சந்தேகத்துக்கு இடமில்லாமல் இவரும் முன்னணியில் இருப்பார் என்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதை. 29 போட்டிகள், 2434 ஓட்டங்கள், சராசரி 50க்கு சற்று குறைவு, ஆனால் 6 சதங்கள், 12 அரைச்சதங்கள். ராகுல் டிராவிட் 2143 ஓட்டங்கள், சராசரி 39.68, 2 சதங்கள், 13 அரைச்சதங்கள். Pujara, Michael Clarke, Steve Smith, Virat Kohli ஆகியோரும் 2000 ஓட்டங்களை கடந்தவர்களாக இருக்கின்றனர். இதிலே ஸ்டீவ் ஸ்மித்தின் சராசரி 65.87 என்பது உண்மையில் ஆச்சரியப்படக்கூடிய ஒன்று. வெறும் 37 இன்னிங்ஸில் 2000 ஓட்டங்களை கடந்து 9 சதங்கள், 5 அரைசதங்களோடு மிகச் சிறப்பான பெறுபர்களை இந்தியாவுக்கு எதிராக கொண்டவர்களில் ஒருவராக விளங்குகிறார். அந்த காலத்தில் ஆடியோரில் கணிப்பிடத்தக்க சராசரியை கொண்டவர்களாக அலன் பார்டர் 52.23, குண்டப்பா விஸ்வநாத் 53.03, மேத்யூ ஹெய்டன் 59. அது சென்னையில் ஆடிய அவரது அந்த இரட்டை சதம் மிக அற்புதமானது, யாராலும் மறக்க முடியாத ஒன்று. இவர்களையும் நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதிகூடிய தனிநபர் ஓட்டத்தை குவித்தவராக சிட்னி மைதானத்தில் வைத்து இந்தியாவுக்கு எதிராக ஆட்டம் இழக்காமல் 329 ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட முன்னாள் ஆஸ்திரேலியாவின் தலைவர் மைக்கேல் கிளார்க்கை நாங்கள் குறிப்பிட வேண்டும். மிகச் சிறப்பான ஆட்டம் ஒன்று. VVS Lakshman 281 ஓட்டங்களை அந்த மறக்க முடியாத கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் போட்டியில் பெற்றிருந்தார். ரிக்கி பாண்டிங் 257 ஓட்டங்கள், ரிக்கி பாண்டிங் 242, சச்சின் டெண்டுல்கர் சிட்னியிலே வைத்து பெற்றுக்கொண்ட ஆட்டம் இழக்காத 241, ராகுல் டிராவிட் அடிலைடில் பெற்ற 233, தோனி சென்னை மைதானத்தில் வைத்து பெற்றுக்கொண்ட 224 ஓட்டங்கள், ஜஸ்டின் லங்கரன் 223 ஆகியனவும் இங்கே கணிப்பிடத்தக்கவை, குறிப்பிடத்தக்கவை. இதுபோல இப்போது இந்தியாவின் பயிற்சியாளராக இருக்கின்ற கௌதம் கம்பீர் டெல்லி மைதானத்தில் வைத்து 2008ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பெற்றுக்கொண்ட இரட்டை சதமும், நான் குறிப்பிட்ட அந்த சென்னை சேப்பாக்கம் டெஸ்ட் போட்டியில் 1986ஆம் ஆண்டு டீன் ஜோன்ஸ் பெற்றுக்கொண்ட 210 ஓட்டங்களும் கூட மறக்க முடியாத 2 இன்னிங்ஸ்களாக நாங்கள் இங்கே குறிப்பிடலாம். அதிகூடிய சதங்களை பெற்றுக் கொண்டவர்களாக நான் ஏற்கனவே சொன்னது போல சச்சின் டெண்டுல்கர் 11, ஸ்டீவ் ஸ்மித் 9, சுனில் கவாஸ்கர் 8, அவரை முந்தக்கூடிய வாய்ப்பு கொண்டவராக அதே அளவு 8 சதங்களோடு விராட் கோலி இருக்கின்றார். ரிக்கி பாண்டிங் 8, மைக்கேல் கிளார்க் 7. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர்களில் ஒரு தொடரில் அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவராக ஸ்டீவ் ஸ்மித் விளங்குகிறார். அந்த சாதனை லேசில் முறியடிக்க முடியாத ஒன்று. பார்டர் கவாஸ்கர் தொடர் 2014-15 இடம்பெற்ற வேளையில் 4 போட்டிகள் 8 இன்னிங்ஸில் அவர் 769 ஓட்டங்களை குவித்தார். 4 சதங்கள், 2 அரை சதங்கள். அற்புதமான ஆட்டம். சராசரி 128.16. சர் டொனால்ட் பிராட்மன் 1947-48 முதல் தடவையாக இடம்பெற்ற தொடரில் பெற்ற சாதனை தான் இவர் முறியடித்தார். அவர் 5 போட்டிகள் 6 இன்னிங்ஸில் 715 ஓட்டங்கள், 4 சதங்கள், ஒரு அரை சதத்தை குவித்திருந்தார். அதில் ஒன்று இரட்டை சதம். ரிக்கி பாண்டிங் 4 போட்டிகள் 8 இன்னிங்ஸில் 706 ஓட்டங்களை குவித்திருந்தார். 2003-2004 பருவகாலத்தில் 2 சதங்கள், 2 அரை சதங்கள், அதில் 2 இரட்டை சதங்கள் அடங்கியிருந்தன. விராட் கோலி இந்தியா சார்பாக அதிகமான ஓட்டங்களை ஒரு தொடரில் குவித்தவராக இருக்கின்றார். 692 ஓட்டங்களை குவித்திருந்தார். இது 2014-15 பருவகாலத்தில் அதிகபட்சமாக 169 ஓட்டங்கள், 4 சதங்கள், ஒரு அரை சதம். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான தொடர்களில் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்ட பந்து வீச்சாளராக இருக்கின்றார் நேத்தன் லயன். 27 போட்டிகளில் 121 விக்கெட்டுகளை அள்ளி எடுத்திருக்கிறார். இதிலேயே 9 5 விக்கெட் பருதிகள். இந்தியாவுக்கு எதிராக ஒரு சுழல் பந்துவீச்சாளர் இத்தனை விக்கெட்டுகளை எடுப்பதென்றால் அது நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விடயம்தான். அவருக்கு மிக நெருக்கமான போட்டியாக இந்த தொடரிலும் இந்த இரண்டு பேரும் மோதிக்கொள்ள போகின்றார்கள். அஸ்வின் இருக்கின்றார். 22 போட்டிகள், அவர் 114 விக்கெட்டுகள், 7 தடவைகள் 5 விக்கெட் பகுதிகளை கைப்பற்றுகின்றார். எனவே இம்முறையும் நேத்தன் லயன், அஸ்வின் ஆகியோருக்கு இடையிலான மோதலாக இருக்கும். சில வேளைகளில் இந்த இரண்டு பெரும் நட்சத்திரங்களும் தங்களுக்கு இடையில் மோதிக்கொள்கின்ற இறுதித் தொடராக இது அமையலாம். மூன்றாம் இடத்திலே அனில் கும்ப்ளே இருக்கின்றார். 20 போட்டிகளில் அவர் 111 விக்கெட்டுகள், 10 தடவைகள் 5 விக்கெட் பகுதியை எடுத்திருக்கின்றார். இந்த 3 பேரில் மிகச் சிறப்பான சராசரியை கொண்டிருப்பவராக அஸ்வின் இருக்கின்றார். 28.36. லயனும் அஸ்வினும் 30க்கு மேற்பட்ட சராசரி. ஹர்பஜன் சிங் பல சர்ச்சைகளை இந்த தொடர்களில் உருவாக்கியவர். அவர் 18 போட்டிகளில் 95 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார். வேக பந்து வீச்சாளர்களில் கபில் தேவ் தான் முன்னிலையில் இருக்கின்றார். 20 போட்டிகளில் 79 விக்கெட்டுகள். ஜஹீர் கான் 19 போட்டிகளில் 61, இஷாந்த் சர்மா 25 போட்டிகளில் 59 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். இரண்டு அணிகளுக்கு இடையிலான இந்த தொடர்களில் பெறப்பட்ட மிகச்சிறந்த பந்துவீச்சு பகுதியை கொண்டுகிறார் JM Patel. India சார்பாக 1959ஆம் ஆண்டு கான்பூர் மைதானத்தில் 69 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். நேத்தன் லயன் 2 தடவைகள் 8 விக்கெட் பகுதிகளை கைப்பற்றியிருக்கின்றார். பெங்களூரில் வைத்து 50 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள், இந்தூரில் வைத்து 64 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள். கடந்த வருடம் இடம்பெற்ற தொடரில் ஹர்பஜன் சிங் 84 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள் சென்னையிலே வைத்து மறக்க முடியாத ஒரு பந்துவீச்சாக அது அமைந்திருந்தது. கபில் தேவ் அடலைடில் வைத்து இந்தியாவுக்கு மறக்க முடியாத வெற்றி ஒன்றை பெற்றுக் கொடுத்த 106 ஓட்டங்களுக்கு 8 விக்கெட்டுகள்.
ஒரு தொடரில் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவராக ஹர்பஜன் சிங் காணப்படுகிறார். 3 டெஸ்ட் போட்டிகள் அடங்கிய தொடர் 2000 2001 பருவகாலத்தில் இடம்பெற்ற அந்த மறக்க முடியாத தொடரில் ஹேட்ரிக்கோடு சேர்த்து 32 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் ஹர்பஜன் சிங். சராசரி 17.03. கிரெய்க் மேக்டமட் 91-92 பருவகாலத்தில் 5 போட்டிகளில் 31 விக்கெட்டுகள். பிஷன் பேடி ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற 77-78 தொடரில் 5 போட்டிகளில் 31 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். அலன் டேவிட்சன் 5 போட்டிகளில் 1959-60 பருவகாலத்தில் 29 விக்கெட்டுகள். ரிச்சி பெனோ 5 போட்டிகளில் 29 விக்கெட்டுகள், இது 59-60 பருவகாலத்தில். அஸ்வின் 4 போட்டிகளில் 29 விக்கெட்டுகள். ஆஷ்லே மேலட் 5 போட்டிகளில் 28 விக்கெட்டுகள் என்று கலக்கியிருந்தார்கள். ஆஸ்திரேலியா, இந்தியா இந்த இரண்டு அணிகளும் உலகத்தின் கிரிக்கெட் மகுடத்துக்காக இப்போது நேற்றல்ல அந்த காலத்திலிருந்து மோதிக்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சச்சினுக்கும் வானுக்கும் இடையிலான மோதல், உலகத்தின் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரராக சச்சினா மார்க் வோவா கருதப்படுகின்றார்கள் என்ற 90களில் இருந்த மோதல், பின்வந்த நாட்களில் சச்சினோடு ரிக்கி பாண்டிங்குக்கு இடம்பெற்ற மோதல், இந்தியாவின் துடுப்பாட்ட வரிசை சச்சின், டிராவிட், கங்குலி, செவாங், லக்ஷ்மண் என்று உறுதிப்படுத்தப்பட, மறுபக்கம் ஆஸ்திரேலியாவின் தன்னிடமிருந்த மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வரிசையை கொண்டிருந்தார்கள். ஹெய்டன், லாங்கர், பாண்டிங், 2 வோக்கல், டேமியன் மார்டின், இப்படி அடுக்கடுக்காக, அதுபோல கில்கிறிஸ்ட், இப்படி அடுக்கடுக்காக வைத்திருந்த இந்த மோதல், கிளென் மெக்ராவுக்கும் சச்சினுக்கும் இடையிலான மோதல், இப்படி பல்வேறு மோதல்கள் இருக்கும்போது சர்ச்சைகளுக்கும் குறைவு இருக்காதே. இதிலே மிக முக்கியமானது ஹர்பஜன் சிங்கும் ஆண்ட்ரூ சைமன்ஸும் மோதிக்கொண்ட சச்சின் டெண்டுல்கரே பொய் சொன்னாரா என்று இன்று வரை இருக்கின்ற கேள்வியோடு வந்திருக்கிற அந்த மங்கி கேட் ஊழல், இல்லாவிட்டால் மங்கி கேட் மோதல், மங்கி கேட் சர்ச்சை. இதிலே ஹர்பஜன் சிங் ஆண்ட்ரூ சைமன்ஸை பார்த்து குரங்கு என்று சொல்லி திட்டினார் என்றும், இல்லை அது ஹிந்தியிலே அவர் சொன்ன வார்த்தையை ஆண்ட்ரூ சைமன்ஸ் மாறி விளங்கிக் கொண்டார், ஹர்பஜன் அப்படி சொல்லவே இல்லை என்று சச்சின் டெண்டுல்கர் சாட்சி சொன்னது என்று பல்வேறு சர்ச்சைகள். விரிவாக நாங்கள் விளக்க போனால் ஒரு நாள் முழுக்க முடியும். இதே போல சுனில் கவாஸ்கருக்கும் டெனிஸ் லில்லிக்கும் இடையிலான மோதல் அந்த காலத்தில் மிக பெரும் சர்ச்சையாக வெடித்திருந்தது. கவாஸ்கர் இத்தனைக்கும் ஹெல்மெட் போடாத ஒருவர் என்பது அனைவருக்கும் தெரியும். அது அந்த வேளையில் இடம்பெற்ற அந்த மோதல் இன்று வரை ரசிக்கக்கூடிய ஒரு மோதலாக இருந்தது. 99-2000 பருவகாலத்தில் இடம்பெற்ற தொடரும் போது கிளென் மெக்ராவின் பவுன்சர் சச்சின் டெண்டுல்கர் குனியும் போது அவரது காதிலே பட்டிருந்தது, இல்லாவிட்டால் தோளிலே பட்டிருந்தது. அதற்கு LBW வழங்கப்பட்ட அந்த சர்ச்சை. இதே போல டிராவிடுக்கும் ஸ்லேட்டருக்கும் இடையிலான மோதல் 2001 மும்பை டெஸ்ட் போட்டியின் போது வாக்குவாதங்களாக இடம்பெற்றிருந்தது. ஸ்டீவோ ஆஸ்திரேலிய அணியின் தலைவராக இருந்தபோது கங்குலி இந்திய அணியின் தலைவராக இருந்த வேளையில் இடம்பெற்ற இந்த மோதல் அது வித்தியாசமான ஒரு சர்ச்சையாக இருந்தது. கங்குலி வேண்டுமென்றே தாமதித்து 2001ஆம் ஆண்டு இடம்பெற்ற தொடரும் போது நாணய சுழற்சிக்கு தாமதித்தே வந்தார் என்று சொல்லப்பட வேண்டும். ஆஸ்திரேலிய அணி தலைவரால் கடுமையான விமர்சனங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. இதுபோல பின்வந்த காலத்திலே இடம்பெற்ற மோதல்களில் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படக்கூடியது அனில் கும்ப்ளே வெளிப்படையாக 2008ஆம் ஆண்டு இந்த மங்கி கேட் ஊழல் பற்றி பேசியிருந்த விடயம். ஜஹீர் கானுக்கும் ஹெய்டனுக்கும் இடையிலான 2008 மோதலின் போது தொடர்ச்சியாக இந்த இரண்டு பேருக்கு இடையிலான ஆட்டம் இழப்புகள், குறிப்பாக ஜஹீர் கான் ஹெய்டனை ஆட்டம் இழக்க செய்த போதெல்லாம் ஹெய்டனுக்கு இறுதியாக இடம்பெற்ற வழி அனுப்புதல் மிக பெரும் சர்ச்சையை உருவாக்கி இருந்தது. கம்பீர் வந்தாலே சண்டைக்கு குறைவு இருக்காது என்று அந்த காலத்தில் கருதப்பட்ட வேளையில் மறுபக்கம் ஆஸ்திரேலியாவின் ஒரு சண்டைக்காரராக இருந்தவர் ஷேன் வாட்சன். இந்த இரண்டு பேருக்கு இடையிலான மோதல். ரிக்கி பாண்டிங்கை தன்னுடைய ஆரம்ப கால தொடரில் ஆட்டமிழக்க செய்த வேளையில் இஷாந்த் சர்மா காட்டிய வார்த்தைகள் ஆக்ரோஷமாகியன மிகச் சிறப்பான முறையில் ஊடகங்களால் இன்னும் அதிகமான முறையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அது மிக பெரும் மோதலை கொண்டு வந்திருந்தது. விராட் கோலியின் ஆரம்ப காலகட்டத்தில் 2011-12 பருவகாலத்தில் அவர் காட்டிய நடுவிரல் சர்ச்சை, இப்படியான பல்வேறு மோதல்கள், இந்த மோதல்களுக்கு குறைவில்லாமலே இப்படியான தொடர்கள் நடைபெற்றிருக்கின்றன. இம்முறையும் அப்படியான மோதல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன என்று கேட்டால், இம்முறை இந்தியா நியூசிலாந்துக்கு எதிரான தோல்வியோடு வருகின்ற காரணத்தால் அதை பயன்படுத்தி உளவியல் தாக்கம் ஒன்றை கொண்டு வருவதற்கு ஆஸ்திரேலியா முனைந்திருக்கிறது. ஆஸ்திரேலியாவும் தங்களுடைய ஸ்லெட்ஜிங்கை எந்த விதமான குறைவும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு அணி. அதேவேளையில் ஆஸ்திரேலிய வீரர்கள், குறிப்பாக ஸ்டீவோ போன்றவர்கள், அதற்கு முதல் அலன் போர்டர் போன்றவர்கள் இந்தியாவுக்கு வரும் போதெல்லாம் அவர்கள் செய்கின்ற சமூக சேவைகள் பின்வந்த நாட்களில் விமர்சனங்களாக கொண்டு வரப்பட்டன. இந்தியாவை ஒரு ஏழை நாடாக காட்டுவதில் ஆஸ்திரேலியா தன்னுடைய எள்ளி நகையாடும் தன்மையை கொண்டு வருகிறது. இந்தியாவில் உள்ள ஏழைகளுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு தாங்கள் நன்கொடை வழங்குகிறோம் என்று இந்தியாவை தரக்குறைவாக ஆஸ்திரேலிய ஊடகங்கள் காட்டுகின்றன என்ற விமர்சனங்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் இம்முறை இது தனியே கிரிக்கெட்டை மையப்படுத்தியதாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் தனிப்பட்ட அடிப்படையில் விராட் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோரது ஃபார்மும் எதிர்கால வீரர்களாக பல இளம் வீரர்கள் உருவாகி வருகின்ற வேளையில் அவர்களுக்கான இடங்கள் வழங்கப்பட வேண்டும் என்ற விமர்சனங்களும் சேர்ந்து இம்முறை தொடரையும் அதிகமாக அவதானித்து வைப்பது உண்மை. இப்போது இறுதியாக நாளை முதல் ஆரம்பிக்கின்ற இந்த புதிய டெஸ்ட் தொடரின் நாளைய போட்டி பெர்த் ஆப்டஸ் மைதானத்தில் இடம்பெற போகுது. இந்த போட்டியை பொறுத்தவரையில் இரண்டு வேக பந்து வீச்சாளர்கள் தத்தம் அணிகளுக்கு தலைமை தாங்குகிறார்கள் என்பதை ஒரு ஸ்பெஷலான விடயமாக கொண்டாடப்படக்கூடிய ஒன்று. இதில் முக்கியமானது வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான புள்ளிகளும் இங்கே அடங்கியிருக்கின்றன. இலங்கை இந்திய நேரப்படி காலை 7:50க்கு ஆரம்பிக்கின்ற இந்த போட்டி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பின் இறுதிப் போட்டியில் மோதக்கூடிய இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதலாக கணிக்கப்படுகிறது. ஆனால் இப்பொழுது இந்தியா 58.33 புள்ளிகளோடும் ஆஸ்திரேலியா 62.5 புள்ளிகளோடும் இருப்பதால் ஆஸ்திரேலியாவின் ஆதிக்கம் அதிகமாக தெரிகிறது. இந்தியாவுக்கு இந்த தொடரில் இரண்டு போட்டிகளையாவது வென்றேயாக வேண்டிய நிர்பந்தத்தை கொண்டு வருகிறது. இந்தியா இரண்டு போட்டிகளுக்கு மேலே தோற்றால் இந்தியாவின் வாய்ப்பு இலங்கைக்கோ தென்னாப்பிரிக்காவுக்கோ நியூசிலாந்துக்கோ வழங்கப்பட்டுவிடும் என்ற காரணத்தால் இந்தியாவுக்கு அதிக அழுத்தம். நியூசிலாந்துக்கு எதிராக சொந்த மைதானத்தில் 3 போட்டிகளை தோற்றிருக்கும் இந்தியா ரோஹித் சர்மா இல்லாமல், முகமது ஷமி இல்லாமல் நாளைய தினம் ஆரம்பிக்கின்ற போட்டியில் களமிறங்குகிறது. அநேகமாக களமிறங்கக்கூடிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஜெய்ஸ்வால், ராகுல் ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக, தேவ்தத் படிக்கல், விராட் கோலி, ரிஷப் பண்ட் மற்றும் துருவ் ஜூரேல் ஆகியோர் மத்திய வரிசை துடுப்பாட்ட வீரர்களாக, 7ஆம் இலக்கத்தில் அஸ்வின், நிதிஷ்குமார் ரெட்டிக்கு அறிமுகத்தை வழங்குவார்கள் இந்தியா என்று சொல்லி கருதப்படுகிறது. காரணம், அவரது மிதவேக பந்துவீச்சு இந்தியாவுக்கு தேவைப்படுகின்ற ஒன்று. ஆஸ்திரேலியா போன்ற ஆடுகளங்களில் வேக பந்து வீச்சர்களை சுழற்சி அடிப்படையில் பயன்படுத்துவதாக இருந்தால் ஒரு மிதவேக பந்து வீசக்கூடிய, விக்கெட்டுகளை எடுக்காவிட்டாலும் ஓட்டங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒருவர் தேவை. எனவே அதன் அடிப்படையில் நிதிஷ்குமார் ரெட்டியை கட்டாயமாக கொண்டு வர வேண்டும் என்று இந்திய பந்துவீச்சு பயிற்றுவிப்பாளர் மோனி மோக்கல் விடாப்பிடியாக இருக்கின்றனர். அப்படி இருக்கின்ற வேளையில் சிராஜ், பும்ரா ஆகியோர் ஆரம்ப பந்துவீச்சாளர்களோடு ஹர்ஷித் ராணா, பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ் தீப் 3 பேரில் ஒருவர் மூன்றாவது வேக பந்து வீச்சாளராக வரலாம். அஸ்வின் மட்டுமே ஒரே ஒரு சுழல் பந்து வீச்சாளராக இருக்கின்ற வேளையில் யசஸ்வி ஜெய்ஸ்வாலின் பகுதி நேர பந்துவீச்சு இதுவரை பெரிய அளவில் அவர் பந்து வீசவில்லை. அவருடைய பகுதி நேர பந்துவீச்சை இந்தியா பயன்படுத்திக் கொள்ள பார்க்கிறது.
குறிப்பாக இந்தியாவின் இளம் வீரர்கள் அண்மை காலமாக தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் தங்களை வெளிப்படுத்திக் கொண்டோர். படிக்கலுக்கு 24 வயது, ஜுரேலுக்கு 23 வயது, ரெட்டி அறிமுகமானால் அவருக்கு 21 வயது, ஹர்ஷித் ராணா பெரிய அளவில் அனுபவம் கொள்ளாத ஒருவர், அவருக்கான போட்டி வாய்ப்பு கிடைத்தால் அவருக்கு 22 வயது. இது தவிர ஜெய்ஸ்வாலும் மிக வயது குறைந்த ஒருவர். எனவே இந்தியா பும்ராவின் தலைமைத்துவத்தில் முதல் தடவையாக களமிறங்கும் போது தெரிவு சிக்கல்கள் பலவற்றோடு இம்முறை இறங்கப் போகிறது. மறுபக்கம் ஆஸ்திரேலியாவை எடுத்து பார்த்தால் அவர்களது அணி எதிர்வு கூறக்கூடிய இலகுவான அணியாகும். கேமரூன் கிரீன் இல்லாதது மட்டுமே அவர்களுக்கான ஒரு பாதிப்பாக இருந்தது. ஆனால் அவரது இடத்தை மிச்சேல் மார்ஷ் தக்க வைத்திருக்கின்றார். மிச்சேல் மார்ஷின் வேக பந்து வீச்சு பயன்படுத்தப்படுமாக இருந்தாலும் வழமையாக சுழல் பந்து வீசுகின்ற லபுஷேன் இந்த ஆடுகளத்துக்கு ஏற்றது போல தன்னுடைய மிதவேக பந்து வீச்சை பயன்படுத்துவார் என்று சொல்லப்படுகிறது. உஸ்மான் கவாஜா, நேத்தன் மேக்ஸ்வீனி ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக இதில் நேத்தன் மேக்ஸ்வீனி அறிமுகமாகிறார். கடந்த காலங்களில் அண்மை காலமாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்த ஸ்மித் மீண்டும் தன்னுடைய வழமையான 4ஆம் இலக்கத்துக்கு செல்வது ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையிலும் ஸ்மித்தின் ரசிகர்களை பொறுத்தவரையிலும் ஒரு ஆறுதலானது. ஓட்டங்கள் மீண்டும் குவியும் என்று கருதுகிறார்கள். 3ஆம் இலக்கத்தில் லபுஷேன், 5ஆம் இலக்கத்தில் ஹெட் மிகச் சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். அதுவும் இந்தியா என்று வந்தால் ஹெட் வெளுத்து விளாசுவார் என்று அனைவருக்கும் தெரியும், இல்லாவிட்டால் அனைவரும் நினைத்திருக்கின்றார்கள். 6ஆம் இலக்கத்திலே மிச்சேல் மார்ஷ், 7 விக்கெட் காப்பாளர் அலெக்ஸ் கேரே, தொடர்ந்து Mitchell Starc, Pat Cummins, Josh Hazlewood ஆகிய வேக பந்து வீச்சாளர்களோடு நேத்தன் லயன் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையில் மிக உறுதியான அணியாக இந்த போட்டியில் அதுபோல இந்த தொடரில் வெல்லக்கூடிய அதிகமான வாய்ப்புகளை கொண்ட அணியாக விளங்குகிறது.
இந்தியாவை கவிழ்ப்பதற்கு அதிவேகமான ஆடுகளத்தை ஆஸ்திரேலியா தயார்படுத்தி வைத்திருக்கிறது என்று ஆரம்பத்திலிருந்து இந்த ஆப்டஸ் மைதானம் பற்றி நிறைய பேச்சுக்கள் இருந்தாலும் காலம் தப்பிய மழை ஒன்று இப்பொழுது பேர்த் மைதானத்தில் பெய்து கொண்டிருக்கிறது. பேர்த்தில் மேற்கு ஆஸ்திரேலியாவில் இந்த நவம்பர் மாதத்துக்கு பிறகு வறட்சியான காலம் நிலவும் என்று கருதப்பட்டாலும் மழை காரணமாக பெரிய அளவில் வெடிப்புகளை எதிர்பார்க்க முடியாது. இந்த மைதானத்தில் இதுவரைக்கும் ஆஸ்திரேலியா வென்ற 4 போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா வென்றிருக்கிறது மிகப்பெரிய வெற்றிகள். அதுவும் இறுதியாக பாகிஸ்தானுக்கு எதிராக 360 ஓட்டங்களால் வெற்றியை பெற்றுக் கொண்டது கடந்த வருடத்தில். அப்போது மைதானத்தில் மிகப்பெரிய வெடிப்புகள் காணப்பட்டிருந்தன. நேத்தன் லயனுக்கும் சுழல் பந்துவீச்சுக்கு சாதகமாக இருந்தது. ஆனால் இம்முறை அப்படியான ஸ்னேக் கிராக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற பாம்பு அளவிலான பெரிய வெடிப்புகளை எதிர்பார்க்க முடியாது. எனவே வேக பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை இருந்தாலும் வழமையான இந்த பேர்த் மைதானம் இல்லாவிட்டால் மேற்கு ஆஸ்திரேலிய மைதானங்களில் கிடைப்பது போன்ற அந்த வேக பந்து வீச்சுக்கு சாதகமான வறட்சியான காலத்தன்மை கிடைக்காது என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
வழமையாக அஸ்வின் ஜடேஜா இணைப்பை இந்தியா தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருவது வழக்கம். ஆனால் இந்த ஆடுகள தன்மைக்கிணங்க ஜடேஜாவை பயன்படுத்தாமல் இருப்பது இந்தியாவுக்கு அதிக வாய்ப்பை தரும் என்று சொல்லி இந்தியா கருதுகிறது. ஆனால் நிதிஷ்குமார் ரெட்டி, ஹர்ஷித் ராணா இல்லாவிட்டால் ஆகாஷ் தீப் போன்ற அனுபவ குறைவான வீரர்களை ஒரேயடியாக கொண்டு வரும்போது இந்தியா எங்கேயாவது அனுபவ குறைவால் பலவீனமாகி விடுமோ என்பதுதான் பெரிய ஒரு கேள்வி. ஆனால் ஒன்று இந்திய ரசிகர்களுக்கு ஆறுதல் தரக்கூடிய விடயம், அண்மை காலமாக இந்தியா யாருக்கு அறிமுகத்தை எங்கே வைத்துக் கொடுத்தாலும், அது இந்தியாவிலாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், மிகச் சிறப்பான முறையில் தங்களுடைய பொறுப்பை எடுத்து மிகச் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள் என்பது இந்தியா பெருமையோடு பார்க்கக்கூடிய விடயம். இதேவேளையில் நேத்தன் மேக்ஸ்வீனி நாளை தினம் அறிமுகமாகிறார். முதல் தர போட்டிகள் மிக அதிகமான முதல் தர போட்டிகளில் ஆடிய அனுபவம் கொண்ட ஒருவராக மிகச் சிறப்பான ஃபார்மிலே தன்னை தேர்வாளர்கள் தெரிந்தெடுத்தே ஆக வேண்டும் என்று அனுபவம் வாய்ந்த பல ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் போட்டி போட்டு போதும் கூட அவர்களெல்லாம் உடைத்து தள்ளி உள்ளே வந்திருக்கின்ற ஒருவராக விளங்குகின்ற மேக்ஸ்வீனியை பொறுத்தவரையில் அவருக்கு பட்டப்பெயரை வழங்கியிருக்கின்றார்கள் புத்தா என்று.
காரணம், 25 வயதான நேத்தன் மேக்ஸ்வீனி மிக அமைதியான ஒருவர். தன்னை சாந்தப்படுத்தி எந்த வேளையிலும் புன்னகையையும் அமைதியையும் வெளிப்படுத்துகின்ற ஒருவராக காணப்படுகின்றார். இதுவரைக்கும் 34 முதல் தர போட்டிகளில் சராசரி 38.16 6 சதங்கள் 12 அரை சதங்களோடு பெரிய அளவில் ஆகா ஓஹோ என்று இல்லாவிட்டாலும் கூட அவர் ஓட்டங்களை அண்மை காலமாக குவித்து வரும் அழகும், தொடர்ச்சியாக நிதானமான துடுப்பாட்ட குவிப்பும் அண்மை காலமாக மிகச்சிறப்பான ஃபார்மில் இருப்பதும் தான் தேர்வாளர்கள் அவரை தேர்ந்தெடுக்க காரணம் என்று சொல்லப்படுகிறது. நாணய சுழற்சி மிக பிரதானமானதாக இருக்கும். குறிப்பாக ஆஸ்திரேலியா நாணய சுழற்சியில் வந்து இந்தியாவை முதலில் துடுப்படுத்தாட அனுப்ப எண்ணம் கொண்டிருக்கிறது. தன்னுடைய வேக பந்து வீச்சு பரத்தி வைத்து இந்தியாவும் பும்ராவின் தலைமையில் ஆடுகின்ற இந்தியா பும்ரா ஆஸ்திரேலியாவிலே வைத்திருக்கின்ற 21 என்ற சராசரியை நம்பிக்கையோடு எடுத்துக்கொள்கிறது. அவர் மூலமாக தங்களால் ஒரு ஆளுமையை செலுத்த முடியும் இந்த தொடரில் என்று கருதுகிறது. காத்திருப்போம், விறுவிறுப்பான போட்டிக்காக பார்த்திருப்போம். இரண்டு பக்கம் நட்சத்திரங்களின் மோதல் எங்களுக்கு ரசிக்கக்கூடிய ஒரு தொடரை தரும் என்று காத்திருப்போம். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நாளை தினம் ஆடப்போகின்ற அணிகளை பற்றி, அதுபோல இந்த தொடரில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற முடிவு, இந்த தொடரில் அதிகூடிய ஓட்டங்களை குவிக்கக்கூடியவராகவும் அதிகூடிய விக்கெட்டுகளை எடுக்கக்கூடியவராகவும் யார் யார் இருப்பார்கள் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள் என்பதை நீங்கள் கொமெண்ட்ஸாக குறிப்பிடலாம். மீண்டும் சந்திப்போம்.